பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு பொதுவான டாபிக் தான், ஆனால் அனைவருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு முக்கியமான சமாச்சாரம். பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் கருத்து வேறுபாடு, விரிசல், தம்பதியரிடையே கருத்து வேறுபாடு, சகோதரரிடையே ஒரு ஒற்றுமையின்மை, வியாபாரத்தில் தடைகள், வருமானம் நிலைத்து நிற்பதில்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பிரச்சனை தீராமல் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதுக்கெல்லாம் இந்த கண் திருஷ்டி, ஓமல், பில்லி, சூன்யம் பல வகையான காரணங்கள் சொல்றோம். சில பேர் வந்து Black magic, நம்முடைய எதிரிகள் Black magic பயன்படுத்துவதனால நம்ம குடும்பத்திலே இந்த மாதிரி ஒரு சீரழிவு இல்லைன்னா ஒரு பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டிருக்கின்றதுன்னு ஒரு பரவலான கருத்து இருக்கு. இந்த Black மேஜிக்கை சரி செய்வதற்கு பலவிதமான பரிகாரங்கள் இருக்கின்றன. நீங்க நிறைய செலவெல்லாம் பண்ணணுங்கிறதுல சிம்பிள் டெக்னிக்கு நீங்க இதை வந்து தொடர்ந்து வீட்டில் டெய்லி கடைபிடித்து கொண்டு வாருங்கள், நல்ல குணங்கள் கெட்டும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி காலையில கல்லுப்பு கொஞ்சம், அதாவது ஒரு கை குத்தளவுக்கு கல்லுப்பு எடுத்து அதை வந்து தண்ணீர்ல கரைத்து ஓடும் தண்ணீரிலே கரைத்து விட வேண்டும். டேப் வாட்டர்லையோ இல்லை வாஷ் பேஷன்லையோ கரைத்து அந்த தண்ணீர் வந்து பொதுவாக லானுக்கு போகலாம், இல்லை செடிகள் வளர்க்கக்கூடிய தொட்டிக்கு போகலாம். இந்த மாதிரி எப்படி வேணாலும் பண்ணலாம். அது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த தடைகள் சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். அதே மாதிரி நீங்கள் பொதுவாக புதுசாக வண்டி வாங்கணும் அப்படின்னா எலுமிச்சம்பழம் சாமிகிட்ட கும்பிட்டு நாலு எலுமிச்சம்பழத்தை நாலு வீலில் வச்சு தீபாராதனை காமிச்சிட்டு நம்ம வந்து வண்டி எடுப்போம். அதே மாதிரி சாமி கிட்ட கும்பிட்டது, குறிப்பாக அம்மன் கோயிலில் துர்க்கை அல்லது ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் கும்பிட்ட அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து நீங்க வந்து வீட்டு நிலவாசல்ல மேலே தலைக்கு மேலே கட்டி விட்டுருங்க. அதுலேயே இந்த வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து கட்டி விட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழம் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் வரைக்கும் வாடாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணங்களை இந்த Black magic யாராவது ஒரு செய்வினை இந்த மாதிரி வச்சிருந்தா கூட அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய உறுப்பினர்களை பாதிக்காது, அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி சில பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடு ஆஃபீஸ் ரூமு, இல்லைன்னா சிட் அவுட்டு, இல்லை ரிசப்ஷன் ஹாலு, இல்லை வந்து ஒரு சின்ன பவல்ல கல்லுப்பு ஒரு சின்ன பவல்ல வச்சிருப்பாங்க. கூட அதில் வந்து நாலஞ்சு கிராம்பு, அதே மாதிரி மிளகு போட்டு வச்சீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய துர்சக்திகளை ஈர்த்து கொள்ளும். இந்த Black magic ஏதாவது நம்ம ஏரியாம வெளி யார் மூலமாக வருதுனாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிட் அவுட் இதில் இல்லை ஹாலில் இருக்கக்கூடிய இதில் அது வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். நம்ம எல்லாரையுமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம். சில பேர் ரோட்லேயே பேசி அனுப்பிச்சிடுறோம், சில பேரை வாசல் வரைக்கும் பேசுகிறோம், சில பேர் வந்து வெளியில் ஹாலில் உட்கார வச்சு பேசுகிறோம். ரொம்ப முக்கியமானவங்களை தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம், உள்ள ஹாலில் கூட்டிகிட்டு வரோம். அந்த மாதிரி இருப்பவர்களுடையும் ஏதாவது ஒரு அமானுஷ்ய சக்தி இந்த Black magic நம்ம ஏரியாமல் செய்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பவல்ல வச்சிருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு, கிராம்பு, பட்டை கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து மிளகு, இதெல்லாம் வந்து Black மேஜிக்கை நிவர்த்திக்கும். அதே போல் இந்த வீட்டில் வெளியில் வெளியில் பார்த்தீங்கன்னா ஆகாச கருடக்கிழங்குன்னு சொல்லுவோம். அந்த ஆகாச கருடக்கிழங்கு வந்து முன்னால் மேலே கட்டி விட்டுட்டாங்க. எல்லா வீட்லேயும் சன்ஷேடு இருக்கும். அந்த சன்ஷேடில் அந்த வளையம் மாதிரி போட்டிருப்பாங்க, இல்லை கயிறு மாதிரி போட்டு கட்டி அதில் அந்த ஆகாச கருடக்கிழங்கை கட்டிட்டீங்கனாலும் இந்த அமானுஷ்யமான சக்திகள், திருஷ்டி, ஏவல் இதெல்லாம் வந்து நீங்கிடும். அதே மாதிரி அந்த விஷத்தன்மை உள்ள பூச்சிகளும் உள்ளே வராது. இது வந்து அந்த ஆகாச கருடக்கிழங்குக்கு இயற்கையாக கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா சரியா இருக்கும். அதே போல நம்ம வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் அந்த ராகு காலத்துல இல்லைன்னா காலை அல்லது மாலை நேரத்துல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. துர்க்கையம்மன் ஆலயத்திற்கு வழிபாடு செய்யும் போது குங்கும அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த Black மேஜிக்ல இருந்து விடுபடலாம். செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியோ அல்லது கிருத்திகையோ அல்லது முருகனின் நட்சத்திரங்கள் சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த சத்துரு சம்ஹார பூஜைன்னே சொல்லுவாங்க. நிறைய பக்க கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயங்கள்ல உங்களுக்கு வந்து மாலை நேரத்துல சத்துரு சம்ஹார பூஜை நடத்துவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து சத்துரு சம்ஹார பூஜையிலையும் கலந்துக்கலாம். இல்ல முருகனுக்கு வேண்டிக் கொண்டு காக்கும் தெய்வமான முருகனுக்கு ஒரு அர்ச்சனை செய்து வந்தாலும் இந்த Black மேஜிக்ல இருந்து விடுபடலாம். அதே மாதிரி வராகி அம்மன் வழிபாடு. இந்த வராகி அம்மன் வழிபாடு செய்யும் போதும் நம்மளுக்கு வந்து இந்த தீவினைகளிலிருந்து விடுபடுவதற்கும் அந்த கர்ம வினைகள்ல பாப தசாபுத்திகள் நடக்கக்கூடிய காலங்கள்லையும் இந்த Black magic பயன்படுத்தக்கூடிய காலங்கள்லையும் நம்மை வந்து காத்து ரட்சிப்பவள் வராகி அம்மன். இந்த வராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியில வராகி அம்மன் வழிபாடு பிரபலமாக செய்வார்கள். அதுலேயும் இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம உங்க உள்ள ஊர்லயே இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோயில் இல்லைன்னா வேறு ஏதாவது அம்மன் ஆலயங்களையும் இதை செய்தோம் அப்படின்னம்னா இந்த பிளாக் மேஜிக்னு தீவினை காரியங்கள்லேருந்து விடுபட்டு நம்முடைய மனமும் தெளிவடையும், காரியங்களும் நிவர்த்தியாகும், இந்த தடைகளும் நீங்கும், பிளாக் மேஜிக்கிலிருந்தும் நம்ம விடுபடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரத்யங்கரா தேவி ஆலயம் எல்லா ஊர்லேயும் இப்போ பக்கத்தில் நிறைய பிரத்யங்கரா தேவி இருக்காங்க. அந்த பிரத்யங்கரா தேவி ஆலயத்தில் நம்ம வந்து மிளகாய் பூஜை, மிளகாயும் நல்லெண்ணெயும் கூட கிராம்பு இல்லைன்னா இந்த மிளகு போன்றவற்றையும் அந்த ஹோம குண்டத்தில் ஆவாகனம் செய்வார்கள். இந்த மாதிரி பண்ணும்போதும் இந்த பிளாக் மேஜிக்லேருந்து விடுபடலாம். ரொம்ப அதிகமான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா சண்டி ஹோமம் செய்யலாம். அதே மாதிரி வராகி அம்மனுக்கு வராகி ஹோமம் செய்வதாலும் இந்த பிளாக் மேஜிக்லேருந்து விடுபட்டு நம்முடைய மனம் தெளிவடையும், காரியங்கள் சித்தியாகும், தடைகள் நீங்கும், மற்றவர்கள் செலுத்திய அந்த பில்லி ஏவல் சூனியம் திருஷ்டி பிளாக் மேஜிக் எல்லாவற்றிலும் விடுபட முடியும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.